இது செட்டைகளை விரிக்கும் காலம், உயரங்களை பறக்கும் காலம். இது செட்டைகளை விரிக்கும் காலம், உயரங்களில் பறக்கும் காலம். உன்னதரின் மகிமை என் மேல் உதித்ததால் உயரங்களில் பறந்திடுவேன். உன்னதரின் மகிமை என் மேல் உதித்ததால் உயரங்களில் பறந்திடுவேன். மேலே உயரே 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 நான் பறப்பேன். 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 என் சிறைப்பின் நாட்கள் முடிந்து போனது. நான் சிறுமைப்பட்ட நாட்கள் முடிந்து விட்டது. என் சிறையிருப்பின் நாட்கள் முடிந்து விட்டது. நான் சிறுமைப்பட்ட நாட்கள் முடிந்து போனது. உன்னதரின் மகிமை என் மேல் உதித்ததால் சிறகெடுத்து பறந்திடுவேன். உன்னதரின் மகிமை என் மேல் உதித்ததால் சிறகெடுத்து பறந்திடுவேன். மேலே உயரே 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 நான் பறப்பேன். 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 கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாள் வசனம் லூக்கா ஒன்று முப்பத்தஞ்சு, Luke one thirty five. உன்னதமானவருடைய பலம் உன்மேல் நிழலிடும். The power of the Most High will overshadow. இந்த வார்த்தை கேப்ரியல் தூதன் மரியாளுக்கு சொன்ன வார்த்தை. ஒருவர் மேல உன்னதமானவரின் பலம் நிழலிட்டா சாத்தியமில்லாத காரியங்கள் கூட சாத்தியமாகும். அதனாலதான் எவ்வளவு பெரிய அற்புதம் பாருங்க. தேவனே இந்த உலகத்துல மனுஷனா வந்து பிறந்தாங்க. அவருடைய பலம் நம்ம மேல இருக்கும்போது பாதுகாப்பு கிடைக்கும். நமக்கு எந்த ஆபத்து வந்தாலும் அதை வெளிப்படுத்திடுவாங்க. அதுல இருந்து நம்மளை காப்பாத்தி நம்மளை வழி நடத்துவாங்க. யோசேப்புக்கு கூட ஏரோது ராஜா குழந்தைய தேடுறாங்கன்னு சொப்பனத்துல வெளிப்படுத்தி எச்சரிக்கை கொடுத்ததுனாலதான் அங்கிருந்து எகிப்துக்கு போனாங்க. நம்ம எல்லாருக்கும் தெரியும், சிம்சோனோட கர்த்தருடைய ஆவியானவர் இருந்தனாலதான் ஒரு கழுதையோட தாடை எலும்ப வச்சு ஆயிரம் பேரை கொன்னாரு. அதே மாதிரிதான் சிறையில இருந்த யோசேப்ப தேசத்துக்கே அதிகாரியாய் மாத்திட்டாரு. தேவ ஆவியுள்ள மனுஷன்னு பார்வோன் ராஜாவை யோசேப்ப பாராட்டினாரு. அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில நமக்கு இது நடக்காது, இது சாத்தியம் இல்ல, இந்த காரியம் எனக்கு எப்படி நடக்கும், இது எப்படி எனக்கு வாய்க்கும்னு யோசிக்க கூடாது. உன்னதமானவருடைய பலம் நம்ம மேல இருக்கும்போது எல்லா காரியமும் சாத்தியமாகும். தீமையை நன்மையா மாற்றிடுவார். இப்ப ஜெபிக்கலாமா?
ஏசப்பா ஸ்தோத்திரம், நல்லவரே ஸ்தோத்திரம். நாள் கொடுத்ததுக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, உன்னதமானவரின் பலத்தை எங்கள் மேல் ஊற்றுங்க ஏசப்பா. எங்கள் காரியங்கள் எல்லாமே வாய்க்க பண்ணுங்க ஏசப்பா. இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென்.